ஈவினிங் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்தது. சரி, நம்மளே டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு நான் கண்டுபிடிச்சது தான் இந்த ஸ்வீட் மோமோஸ். அதுக்கு தேவையான பொருள் துருவின தேங்காய், கோதுமை மாவு, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், நெய். ஃபஸ்ட்டு கோதுமை மாவில் தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாவு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். கடாயில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் துருவின தேங்காயை லோ ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெல்லத்தை உடச்சி கொஞ்சமாக தண்ணீர் விட்டுக்கோங்க. ஆனால் பாகுப்பதம் வேணாம், இந்த மாதிரி கொதிச்சா போதும். தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த முந்திரி, பாகு, இதெல்லாமே சேர்த்து பூரணம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை திரட்டி இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் பாக்ஸ் மூடி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். இதில் பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி மோமோ ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி ஷேப் தான் வந்தது, பட் அழகாக இருக்குது. இட்லி பானையில் வச்சு அவிச்சிருங்க. இப்போது சுவையான மோமோஸ் ரெடி. சாப்பிட்லாம் வாங்க.